மேஷம் ராசிபலன். கடந்த காலத்தில் நடந்தவை அல்லது எதிர்மறையான விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள பலவீனமான எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு வாழ்க்கைக்கு பயனளிக்கும் நல்ல காரியங்களைச் செய்யுங்கள். உங்களது உணர்ச்சிகள் மற்றும் ரகசியங்களை மற்றவர்களை நம்பி கூறுவதற்கான நாள் இது இல்லை. திடீரென உங்கள் இதயம் உடைந்து போகலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் பாதுகாப்பான இடத்தில் உங்களுடன் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு அதிகளவிலான மகிழ்ச்சியை அளிப்பார்கள். ரிஷபம் ராசிபலன். மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உங்களை ஆட்கொள்வதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் அதிகமாக சிந்திக்க முயல்கிறீர்கள். அதிகமாக சிந்திக்க முயலும் போது சிந்தனைக்கும் கவனம் செலுத்துவதற்கும் இடையேயான வரைமுறைகள் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆனால் உங்களை பயன்படுத்திக் கொள்வதில் உறுதியாக இருப்பவர்களிடம் இருந்து விலகியே இருங்கள். உங்களை விரும்பும் ஒருவர் இன்று உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார். இன்று அவர்களிடம் அன்பாக பேசுங்கள். மிதுனம் ராசிபலன். உங்கள் நாள் ஆற்றல் மற்றும் நோக்கத்தில் எழுச்சியை உண்டாகும். உங்கள் செயலில் ஒரு உந்துதல் இருப்பதை சொல்ல தேவையில்லை. நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் இது ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கும். செய்யும் செயல்களில் முழுமையாக கவனம் செலுத்துவது உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். எனவே மன அழுத்த மேலாண்மை என்பது உங்கள் முக்கிய முன்னுரிமைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தோன்றும் விரக்தியை விலகிவிட்டு மிதுனம் ராசிபலன் உங்கள் நாள் ஆற்றல் மற்றும் நோக்கத்தில் எழுச்சியை உண்டாகும்.
பயனுள்ள ஏதாவது ஒன்றை செய்ய முயலவும். கடகம் ராசிபலன் உங்கள் உங்கள் செயலில் ஒரு உந்துதல் இருப்பதைச் சொல்ல தேவையில்லை.
வாழ்வில் முன்னேற்றம் தேவைப்படும் விஷயங்களை அடையாளம் கண்டு அவற்றை அடைய பணியாற்றுங்கள்.
நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் இது ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கும்.
நீங்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்ய விரும்புகிறீர்கள்.
செய்யும் இது நிச்சயமாக உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
செய்யும் செயல்களில் முழுமையாக கவனம் செலுத்துவது உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கலாம்.
இன்று உங்கள் எனவே மன அழுத்த மேலாண்மை என்பது யாரிடமும் உதவி கேட்க வெட்கப்பட வேண்டாம்.
உடல் நலம் மற்றும் மனநலனில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் முக்கிய முன்னுரிமைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். புதிய விஷயங்களை தொடங்குங்கள்.
உங்களுக்கு தோன்றும் விரக்தியை விலகிவிட்டு பயனுள்ள ஏதாவது ஒன்றை செய்ய முயலவும்.
இதனால் கிடக்கும் முடிவுகளால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எதிர்மறை எண்ணங்களை பரப்பும் நபர்களிடம் இருந்து விலகி இருங்கள்.
கடகம் ராசிபலன்.
சிம்மம் ராசிபலன்.
உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தேவைப்படும் விஷயங்களை அடையாளம் கண்டு அவற்றை அடைய பணியாற்றுங்கள்.
நீங்கள் ஒரு ஆகச்சிறந்த படைப்பாக்கவாதி. எனவே நீங்கள் அந்த திறமைகளை உலகிற்கு காட்ட வேண்டிய நேரம் இது.
நீங்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்ய விரும்புகிறீர்கள்.
எனவே அவற்றை சரி செய்து கொள்ளுங்கள்.
இது நிச்சயமாக உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
அனைவரையும் நேசிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இன்று உங்கள் உடல் நலம் மற்றும் மன நலனில் கவனம் செலுத்துங்கள்.
அப்படி நேசிக்க முடிந்தால் அது நல்லது. உங்கள் அற்புதமான யோசனையில் சந்தேகம் வரும்போது உங்கள் முன்னேற்றத்தை மனதில் கொண்டு செயல்படுங்கள்.
யாரிடமும் உதவி கேட்க வெட்கப்பட வேண்டாம். புதிய விஷயங்களை தொடங்குங்கள். இதனால் கிடக்கும் முடிவுகளால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
வெறுப்பு உங்கள் கோபத்தை அதிகரித்து விடலாம்.
எதிர்மறை எண்ணங்களை பரப்பும் நபர்களிடம் இருந்து விலகி இருங்கள்.
ஆனாலும் மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும்.
அவர்களின் யோசனைகளில் உங்களுக்கு உதவக்கூடிய சில எண்ணங்களை பெறக்கூடும்.
கன்னி ராசிபலன்.
சிம்மம் ராசிபலன் நீங்கள் விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்க்கவும்.
உங்களுக்கு தெரியாத ஆகச்சிறந்த படைப்பாக்கவாதி. எனவே நீங்கள் அந்த திறமைகளை உலகிற்கு காட்ட வேண்டிய நேரம் இது.
மாறாக நல்ல விஷயங்களை கேட்பவராக இருக்க முயற்சி செய்யுங்கள். தப்பான எண்ணங்கள் ஒதுக்கி வைத்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள்.
எனவே அவற்றை சரி செய்து கொள்ளுங்கள். அனைவரையும் நேசிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
பல்வேறு விஷயங்களில் மக்கள் உங்களுக்காக ஆலோசனை பெறுவார்கள்.
அப்படி நேசிக்க முடிந்தால் அது நல்லது.
நீங்கள் நன்கு அறிந்த விஷயங்களில் மட்டுமே உங்கள் கவனத்தை செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்கள் அற்புதமான யோசனையில் சந்தேகம் வரும்போது உங்கள் முன்னேற்றத்தை மனதில் கொண்டு செயல்படுங்கள்.
உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைய செல்வாக்கை செலுத்துகிறீர்கள்.
வெறுப்பு உங்கள் கோபத்தை அதிகரித்து விடலாம். ஆனாலும் மற்றவர்கள் சொல்வதை வேண்டிய நேர்மறையான மற்றும் மேம்பட்ட விஷயங்களை தேர்வு செய்யவும்.
செயல்படுத்த நீங்கள் கேட்க வேண்டும். அவர்களின் யோசனைகளில் உங்களுக்கு உதவக்கூடிய சில எண்ணங்களை பெறக்கூடும்.
இது உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். துலாம் ராசிபலன்.
கன்னி ராசிபலன் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்க்கவும்.
ஒரு குழப்பமான சிந்தனை உங்களை முன்னேற விடாமல் செய்கிறது. அதை விரைவில் நெருங்க வேண்டும்.
மாறாக நல்ல விஷயங்களை கேட்பவராக இருக்க முயற்சி செய்யுங்கள்.
இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்பு அந்த குழப்பத்தை களைந்து விடுங்கள்.
தப்பான எண்ணங்கள் ஒதுக்கி வைத்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள்.
உங்கள் மன அழுத்தத்தை உங்களை ஆட்கொள்ள அனுமதித்தால் உங்களது புதிய முயற்சிகள் பாதிக்கப்படக்கூடும்.
பல்வேறு விஷயங்களில் மக்கள் உங்களுக்காக ஆலோசனை பெறுவார்கள்.
எனவே தியானம் அல்லது பிடித்தமான வேலையைச் செய்து அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள்.
நீங்கள் நன்கு அறிந்த விஷயங்களில் மட்டுமே உங்கள் கவனத்தை செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீங்கள் நம்பக்கூடிய தீர்வால் அவர்கள் வெளியேற்றக்கூடும் என்பதால் உங்கள் சிறந்த நண்பர்களிடம் திறந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள்.
உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைய செல்வாக்கை செலுத்துகிறீர்கள்.
செயல்படுத்த வேண்டிய நேர்மறையான மற்றும் மேம்பட்ட விஷயங்களை மனப்பான்மையால் சிலர் பயனடைவார்கள்.
விருச்சிகம் ராசிபலன் என்று உங்கள் தாராள தேர்வு செய்யவும். இது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பீர்கள்.
சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் அதை செயல்படுத்திய நல்ல மனிதர்களுக்கும் நன்றியுடன் இருங்கள்.
துலாம் ராசிபலன். ஒரு குழப்பமான சிந்தனை உங்களை முன்னேற விடாமல் செய்கிறது.
தேவைப்படுபவர்களிடம் பரிவு காட்ட மறக்காதீர்கள்.
அதை விரைவில் நெருங்க வேண்டும். பெரிய பணிகளை தொடர்ந்து செய்வது கடினமாக இருக்கும்.
இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்பு அந்த குழப்பத்தை களைந்து விடுங்கள்.
இந்த பணிகளின் போது சிறிய ஓய்வு எடுப்பது புத்திசாலித்தனமாகும்.
உங்கள் மன அழுத்தத்தை உங்களை ஆட்கொள்ள தனுசு ராசிபலன்.
அனுமதித்தால் உங்களது புதிய முயற்சிகள் பாதிக்கப்படக்கூடும்.
மனிதர்கள் பல முகங்களை கொண்டிருக்கலாம் என்றும் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்து மனிதர்களும் உங்களுக்கு நல்லது செய்பவர்கள் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள்.
எனவே தியானம் அல்லது பிடித்தமான வேலையைச் செய்து அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள். நீங்கள் நம்பக்கூடிய தீர்வால் அவர்கள் வெளியேற்றக்கூடும் என்பதால் உங்கள் சிறந்த நண்பர்களிடம் திறந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள்.
எனவே அந்த சந்தேகத்திற்கிடமான நபர்களை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பும் வசதியும் இருக்கும் போது மட்டுமே மற்றவர்களை ஆதரிக்கும் நண்பர்கள் உங்களை நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள்.
விருச்சிகம் ராசிபலன்.
இப்போது இந்த நிலையினை மாற்ற சிலர் பயனடைவார்கள்.
என்று உங்கள் தாராள மனப்பான்மையால் மிகவும் தாமதமாகிவிட்டதாக நீங்கள் உணர்கிறீர்கள்.
உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பீர்கள்.
சரியான திசையை நோக்கி பயணிக்க இப்போதும் தாமதம் ஆகவில்லை.
உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் அதை செயல்படுத்திய நல்ல மனிதர்களுக்கும் நன்றியுடன் இருங்கள்.
என்ன செய்வது என்று உங்களுக்கு தெரியும். இப்போது அதையே செய்யுங்கள்.
அடுத்தவர்களை திருப்தியடைய செய்வதை மறந்துவிடுங்கள்.
தேவைப்படுபவர்களிடம் பரிவு காட்ட மறக்காதீர்கள். பெரிய பணிகளை தொடர்ந்து செய்வது கடினமாக இருக்கும்.
ஏனென்றால் இது நீண்ட காலத்திற்கு உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும்.
இந்த பணிகளின் போது சிறிய ஓய்வு எடுப்பது புத்திசாலித்தனமாகும்.
மகரம் ராசிபலன். கோபம் உங்களை மீறிச் செல்வதை அனுமதிக்காதீர்கள். எப்போதெல்லாம் உங்களது மனநிலையை இழக்கிறீர்களோ அப்போது நீங்கள் உங்களது உணர்ச்சிகளின் மீதான கட்டுப்பாட்டை இழக்கிறீர்கள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வாருங்கள்.
தனுசு ராசிபலன். மற்றவர்கள் உங்களை வெறுப்பேற்றும் போது கூட இன்று உங்களது சமநிலையை இழக்காதீர்கள்.
மனிதர்கள் பல முகங்களை கொண்டிருக்கலாம் என்றும் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்து மனிதர்களும் உங்களுக்கு நல்லது செய்பவர்கள் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் விரும்புகின்ற கவனத்தை ஈர்க்க வேண்டி தன்னிலை தாழ்ந்து நிற்க வேண்டாம்.
எனவே அந்த சந்தேகத்திற்கிடமான நபர்களை பற்றி உங்களுக்கு பயனளிக்கும் விஷயங்களில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள்.
அதற்கு பதிலாக அறிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பும் வசதியும் இருக்கும் போது மட்டுமே மற்றவர்களை ஆதரிக்கும் நண்பர்கள் உங்களை நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள்.
நீங்கள் ஜொலிக்கக்கூடிய துறைகளில் உங்கள் மனதை செலுத்துங்கள். கும்பம் ராசிபலன்.
இப்போது இந்த நிலையினை மாற்ற மிகவும் தாமதம் செறிவு மிகுந்த எண்ணங்களால் உங்களது வாழ்க்கை நிறைந்திருக்க வேண்டும்.
இன்றைய நாளில் அமைதியான தாமதமாகிவிட்டதாக நீங்கள் உணர்கிறீர்கள். சரியான திசையை நோக்கி பயணிக்க உங்களை நீங்களே வழிநடத்துங்கள்.
இன்று இப்போதும் தாமதம் ஆகவில்லை. என்ன செய்வது என்று உங்களுக்கு தெரியும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானவைகள்தான் உங்களது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன.
இப்போது அதையே செய்யுங்கள். அடுத்தவர்களை திருப்தியடை.
இந்த வார இறுதியில் உங்களை நீங்களே நன்கு கவனித்துக் கொள்ள திட்டமிடுங்கள்.
மகரம் ராசிபலன். கோபம் உங்களை மீறிச் செல்வதை அனுமதிக்காதீர்கள். மேலும் முன்னேறுங்கள்.
எப்போதெல்லாம் உங்களது மனநிலையை இழக்கிறீர்களோ அப்போது நீங்கள் உங்களது உணர்ச்சிகளின் மீதான கட்டுப்பாட்டை இழக்கிறீர்கள் என்பதை நினைவிற் கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் குற்ற உணர்வின்றி மகிழுங்கள். ஏனென்றால் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான அலைகள் உங்களது வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றன.
இன்று நீங்கள் அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வாருங்கள்.
மீனம் ராசிபலன். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருந்தே உங்கள் உள்ளுணர்வுகள் சரியான இடத்தை நோக்கி பயணிக்கிறது.
மற்றவர்கள் உங்களை வெறுப்பேற்றும் போது கூட இன்று உங்களது சமநிலையை இழக்காதீர்கள்.
எனவே உங்களது பாதையில் வரும் நல்ல விஷயங்களை பெறுவதன் மூலம் நீங்கள் நிறைய பயனடையலாம்.
நீங்கள் விரும்புகின்ற கவனத்தை ஈர்க்க வேண்டி தன்னிலை தாழ்ந்து நிற்க வேண்டாம். அதற்கு பதிலாக உங்களுக்கு பயனளிக்கும் விஷயங்களில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள்.
அதற்காக நீங்கள் உங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். மக்களிடத்தில் பழகும் திறன்கள் தான் உங்களது தனித்தன்மை ஆகும்.
நீங்கள் ஜொலிக்கக்கூடிய துறைகளில் உங்கள் மனதை செலுத்துங்கள்.
மேலும்
புதிய வாய்ப்புகளை உங்கள் பாதையில் ஏற்படுத்த உங்கள் சமூக திறன்கள் உதவியாக இருக்கும்.
கும்பம் ராசிபலன். இன்றைய நாளில் அமைதியான மற்றும் செறிவு மிகுந்த எண்ணங்களால் உங்களது வாழ்க்கை நிறைந்திருக்க வேண்டும்.
உங்களுடன் துணை நிற்பதற்கும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதற்கும் இன்றைய நாளுக்குரிய உங்களது செயல்பாடுகளுக்கு உங்களை நீங்களே வழி.
இன்று ஆதரவை கொடுங்கள்.